السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين <clears throat> والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய தப்சீர் வகுப்பிலே சூரத்துல் பக்கராவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய வகுப்பிலே நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திற்குரிய விளக்கத்தை பார்க்கலாம். அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யஸ்அலூனக அனில் அஹில்லா குல் ஹிய மவாகீது லின்னாசி வல் ஹஜ் وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون. நபியே, பிறைகள் பற்றி உம்மிடம் வந்து கேட்கின்றனர். அவை மனிதர்களுக்கும் ஹஜ்ஜுக்கும் காலம் காட்டிகள் என நீங்கள் கூறுவீர்களாக. வீடுகளுக்குள் அவற்றின் பின்புறங்களாக நீங்கள் வருவது நன்மையானது இல்லை. எனினும் யார் தக்குவாவோடு நடக்கிறாரோ, அல்லாஹுவை அஞ்சி நடக்கிறாரோ, அதுவே நன்மையானதாகும். எனவே வீடுகளுக்கு அவற்றின் வாயில்களால் செல்லுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹுவை தக்குவா செய்து கொள்ளுங்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஆரம்பமாக எஸ் அலூனக அனில் அஹில்லா, நபியே உம்மிடம் பிறைகளை பற்றி கேட்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அஹில்லா என்று சொன்னால் பிறைகள் என்பது அர்த்தமாகும். இதனுடைய ஒருமை சொல் ஹிலால் என்பதாகும். ஹிலால் என்கிற சொல்லின் பன்மை சொல் தான் அஹில்லா என்பது. இப்போ பிறைகளை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். கேட்கிறவர்கள் சஹாபாக்கள். கேட்டது பிறைகளை பற்றி. இப்போ இங்கே இரண்டு விஷயங்களை தப்சீராசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒன்று, சஹாபாக்களிடம் இருந்த கல்வி தேடலின் ஆர்வம். சஹாபாக்கள் கல்வி தேடுவதிலே, நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதிலே காட்டிய ஆர்வம் நமக்கு உணர்த்தப்படுகிறது எஸ் அலூனக என்பதன் மூலம். அதே போல இந்த எஸ் அலூனக என்று அல்லாஹு தஆலா நபியிடம் கேட்டதை நபிக்கே சொல்லி காட்டுகிறார். நபியை உம்மிடம் வந்து கேட்கிறார்கள். இதிலிருந்து உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள், அல்லாஹுடைய சம்ம, அல்லாஹுடைய கேள்வி, அதாவது செவிமடுத்தல் என்பது மிகவும் உறுதியானதும் தெளிவானதுமாகும். நபியிடம் வந்து சஹாபாக்கள் பேசியதை அல்லாஹு தஆலா செவிமடுத்து விட்டான். எனவே அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் செவிமடுத்ததை சொல்லி காட்டுகிறான். நபியே, உம்மிடம் வந்து அவர்கள் பிறைகளை பற்றி கேட்கிறார்கள் என்று. இப்போ பிறைகளை பற்றி நபியிடம் வந்து அவர்கள் கேட்கிற அந்த கேள்வி, பிறை எப்படி இருக்கும்? பிறை சிறியதாக தோன்றி வளர்ந்து ஒரு பத்ர் என்கிற பூரண வடிவத்திற்கு வருகிறது. பிறகு தேய்ந்து குறைந்து கொண்டு வந்து பிறை இல்லாமல் போகிறது என்ற அடிப்படையில் தான் சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேள்வி கேட்டார்கள் என்று தஃப்சீர் ஆசிரியர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அப்போ பிறையினுடைய தோற்றம், அதனுடைய வளர்ச்சி, பிறகு அது பூரணமடைதல், அதற்கு பிறகு மீண்டும் தேய்தல் போன்ற விஷயங்களை பற்றி சஹாபாக்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேள்வி கேட்க அல்லாஹ் பதில் சொல்லுகிறான். குல்ஹிய மவாகீது லின்னாசி வல் ஹஜ். நபியே, இந்த பிறைகள் மனிதர்களுக்கு நேரத்தை காட்டக்கூடிய, காலத்தை காட்டக்கூடியதாக, ஹஜ்ஜுக்குரிய காலத்தை காட்டக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லுங்கள். கேட்கப்பட்ட கேள்வி பெரிய அளவுக்கு ஒரு பிரயோசனமான கேள்வி கிடையாது. பிறை ஏன் இப்படி தோன்றுகிறது, இப்படி வளர்கிறது என்று அவர்கள் கேட்டதற்கு கேட்ட கேள்வியை விட பயனுள்ள பதிலை, மிகவும் தேவையுள்ள ஒரு பதிலை அந்த சந்தர்ப்பத்தை வைத்து சொல்வது என்கிற ஒரு மிக முக்கியமான அம்சத்தை உலமாக்கள், தப்சீர் ஆசிரியர்கள் இந்த இடத்திலே சுட்டி காட்டுவதை நாம் கவனத்திலே எடுக்க வேண்டும். இப்போ பொதுவாக நம்முடைய குழந்தைகள் நம்மிடம் கேள்வி கேட்கும்போது அந்த கேள்வியை அடிப்படையாக வைத்து அதைவிட அதனுள்ளே மறைந்திருக்கிற பயன்களை, முக்கியத்துவத்தை, அதிலுள்ள நாம் சொல்ல வேண்டிய செய்திகளை பிள்ளைகளுக்கு சொல்வது, ஒரு ஆசிரியராக இருக்கிறவர் இவ்வாறு மாணவர்களை அணுகுவது என்பன போன்ற பல முக்கியமான அம்சங்களை இந்த அல்லாஹுடைய பதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது என்பதை உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்மை பொறுத்தவரையில் நம்முடைய வணக்கங்கள் பிறையை அடிப்படையாக கொண்டே அமைகின்றன. குறிப்பாக நோன்பு பிறையை அடிப்படையாக வைத்தே தீர்மானிக்கப்படுகிறது. பெருநாள் பிறையை அடிப்படையாக வைத்தே தீர்மானிக்கப்படுகிறது.
அதுபோல ஹஜ்ஜுடைய கிரிகைகள் பிறையை அடிப்படையாக வைத்தே தீர்மானிக்கப்படுகின்றன. அதுபோல இத்தாவினுடைய சட்டம் பிறையை அடிப்படையாக வைத்தே தீர்மானிக்கப்படும். இப்படி நம்முடைய மார்க்கத்தில் பிறைக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவேதான் இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த சூரியனை அடிப்படையாக வைத்த அந்த காலண்டரை நாம் பின்பற்றுவதையோ அல்லது அந்த கலண்டருக்கு முக்கியத்துவம் தருவதையோ ஒரு நல்ல விஷயமாக அவர்கள் கருதவில்லை. பிறை கலண்டரை நம்முடைய நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார்கள். அதனால தான் சில நேரங்களில் நம்முடைய சகோதரிகள் கணவன் மரணித்த சகோதரிகளாக இருக்கலாம், அல்லது தலாக் சொல்லப்பட்ட சகோதரிகளாக இருக்கலாம். அவர்களுடைய இத்தா காலம் தொடர்பாக அவர்களிடத்திலே சில தடுமாற்றங்களும் சந்தேகங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் பிறை கணக்கு கலண்டர் நம்மிடத்திலே பெரிய அளவு பின்பற்றப்படுவதில்லை. எனவே இந்த குர்ஆன் வசனத்தை அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய அறிஞர்கள் அந்த விஷயத்தையும் வலியுறுத்துகிறார்கள். நம்மிடத்திலே பிறை கலண்டருக்கான முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் என்கிற ஒரு செய்தியை வலியுறுத்துவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் அன்புள்ள சகோதர சகோதரிகள், இங்கே இன்னும் ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேள்வி கேட்கப்படுகிறது. அல்லாஹ் உடனே அதற்கு பதில் சொல்ல வருகிறான். இப்படி நீ பதில் சொல்லு என்று சொல்கிறான். இதிலே இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு தெரியாதவற்றுக்கு பதில் சொல்வதில்லை. தனக்கு தெரியாதவற்றுக்கு அல்லாஹுடமிருந்து பதில் வரும் வரையும் அல்லாஹுடைய தூதர் காத்து கொண்டிருப்பார்கள். இவ்வாறு எஸ் அலூனக, உன்னிடம் இப்படி கேட்கிறார்கள் என்று வரக்கூடிய அந்த செய்திகளை தொகுத்து தஃப்சீர் ஆசிரியர்கள் சிலர் சுமார் பத்துக்கும், அதாவது பத்து அல்லது பதிமூன்று கேள்விகள் தான் இவ்வாறு சஹாபாக்களால் கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய பதிலை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் என்று சுட்டிக்காட்டுகிறார்கள். அப்போ நாமும் இதிலிருந்து பெற வேண்டிய ஒரு மிக முக்கியமான பாடம் என்னவென்றால், நமக்கு தெரியாத ஒரு விஷயம் கேட்கப்பட்டு விட்டால் அந்த இடத்தில் நாம் சமாளிப்பதற்காக, நம்முடைய பிரஸ்டீஜை பாதுகாப்பதற்காக, நான் ஒரு மௌலவி, நான் படித்தவன், நான் இஸ்லாமிய வகுப்புகளில் கலந்து கொள்ளக்கூடியவன் என்ற அந்த மமதையோடு நமக்கு தெரியாத பதில்களை நாம் சொல்லிவிடக்கூடாது. அதனால தான் அறிஞர்கள் சொல்லுவார்கள், லா அத்ரி நிஸ்ஃபுல் இல்ம், தெரியாது என்று சொல்வது கல்வியில் பாதி என்று சொல்லுவார்கள். நிஸ்ஃபுல் ஜவாப் என்று சிலர் சொல்லுவார்கள். தெரியாது என்பது விடையில் பாதி என்று சொல்வார்கள். இந்த லா அத்ரி, எனக்கு தெரியாது என்று சொல்லக்கூடிய பக்குவம் கண்டிப்பாக மார்க்க அறிவுள்ளவர்களிடம் இருக்க வேண்டும். நாம் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பாய்ந்து விழுந்து பதில் சொல்லுகிற போக்கு ஆபத்தானதாகும். சிலர் அடிப்படையான விஷயங்களிலும் தங்களுடைய அறிவில்லாமல் பதில் சொல்லிவிடுவதை பார்க்கிறோம். அதனால தான் ஒரு செய்தி வருகிறது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக, அல்லாஹுடைய வேதத்தில் எனக்கு ஞானம் இல்லாத, எனக்கு அறிவில்லாத ஒரு செய்தி விளக்கத்தை நான் சொன்னால் எந்த வானம்தான் எனக்கு நிழல் தரும், எந்த பூமிதான் என்னை சுமக்கும் என்று சொல்கிறார்கள். இப்போ குர்ஆனுக்கு தெளிவான விளக்கம் தெரியாமல் நாம ஒரு விளக்கத்தை ட்ரை பண்ணி சொல்லக்கூடாது. அதுபோல மார்க்க சட்டங்கள் ஹலால் ஹராம் தொடர்பாக நம்மிடத்திலே கேள்வி கேட்கப்பட்டால் அந்த ஹலால் ஹராம் என்பது அல்லாஹுடைய உரிமையாகும். அதிலே நாம் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு தெளிவான ஆதாரங்களோ அறிவோ இல்லாமல் நாம் ஒன்றை ஹலால் என்றோ ஹராம் என்றோ சொல்வது அல்லாஹின் மீது இட்டுக்கட்டுவதாக அமையும் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள முயற்சிய வேண்டும். குறிப்பாக மதரசாக்களிலே படித்து வெளியாகக்கூடியவர்கள், தாவா களங்களிலே ஆர்வம் காட்டக்கூடியவர்கள், அதுபோல மார்க்க கல்வியை ஓரளவு தேடிக்கொண்டு மக்களோடு அடிக்கடி கலந்துரையாடக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த அடிப்படையில் கவனம் செலுத்த வேண்டும். நமக்கு தெரியவில்லை என்றால் எனக்கு தெரியாது, நான் தெரிந்தவர்களிடம் கேட்டுச் சொல்லுகிறேன் என்கிற அந்த பக்குவத்தை நம்மிடத்திலே நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலம் புரியலாம். அதே போல இங்கே எஸ் அலூன கானில்லா ஹில்லா, நபியை உங்களிடம் வந்து பிறைகளை பற்றி கேட்கிறார்கள், எனவே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்வதிலிருந்து நபியுடைய விஷயத்தில் அல்லாஹு தஆலா மிகவும் அக்கறையோடும் கவனமாகவுமே இருந்து வந்திருக்கிறான் என்பதை நாம் இதன் மூலம் புரியலாம். நபியை ஒரு சங்கடத்தில் ஆழ்த்தவோ அல்லது நபியிடம் கேள்வி கேட்கப்படும் போது அவரை விட்டுவிட்டு தடுமாற வைக்கவோ அல்லாஹு தஆலா விரும்பவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேள்வி கேட்கப்படும் போது அதற்கு பதில் சொல்லுகிற அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அல்லாஹு தஆலா உருவாக்கி கொடுக்கிறான். எனவே நபியின் மீது மிகப்பெரிய ஒரு அக்கறையோடு அல்லாஹு தஆலா இருந்திருக்கிறான் என்பதையும் இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், வலைசல் பிர்ரு பி அன் தஅத்துல் புயூத மின் துஹூரிஹா, வீடுகளுக்கு மேலால் ஏறி வீட்டுக்குள் செல்வது என்பது நன்மை கிடையாது என்கிறார். அதாவது ஆரம்ப காலத்தில் ஜாஹிலிய காலத்திலே ஒரு நடைமுறை இருந்தது. ஹஜ்ஜிக்கு சென்று வரக்கூடியவர்கள் வீட்டுக்குள் நுழைகிற போது வீட்டு வாசலால் நுழையாமல் பின்பகுதியால் வந்து வீட்டுக்கு மேலே ஏறி வீட்டுக்குள் வரக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இன்னும் சில தப்சீராசிரியர்கள் சொல்லுகிறார்கள், சிலர் ஹஜ்ஜிக்கோ உம்ராவுக்கோ புறப்பட்டு விட்டால் அவர்கள் ஒரு தேவைக்காக திரும்ப வீட்டுக்கு வருவதாக இருந்தால் அவர்கள் அந்த வீடுகளுக்குள் டிரெக்டாக வாசலால் நுழையாமல் பின்பக்கத்தால் நுழையக்கூடிய ஒரு நடைமுறை இருந்தது. எனவே இதைத்தான் அல்லாஹ் இங்கே கண்டிக்கிறான். இது அவர்களுடைய ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கையாக இருந்தது. இது தவறு. வீட்டுக்குள் நீங்கள் உங்களுடைய பின்பக்கத்தால் வந்து ஏறி மேலால் ஏறி உள்ளே குதிப்பது என்பது நன்மை அல்ல. வலாக்கின்னல் பிர்ர மனித்தகா, நன்மை என்று சொன்னால் தக்குவாவில் தான் இருக்கிறது. யார் அல்லாஹுவை தக்குவா செய்கிறாரோ அதுதான் நன்மை என்று அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறார். எனவே வஅத்துல் புயூத மின் அபுவாபிஹா, நீங்கள் உங்களுடைய வீட்டுக்குள் அந்த வழியால் வாருங்கள், வீட்டுக்குரிய வாசலால் வீட்டுக்குள் நுழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்போ இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள், வீடு மட்டுமல்ல, எந்த ஒரு காரியத்தையும் அதற்கென்று உள்ள முறையில் நாம் செய்ய வேண்டும். ஒரு ஒரு பின்வழியால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு நாம் முயற்சிக்க கூடாது என்பதை உலமாக்கள் இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து சுட்டி காட்டுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்கிறான், வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். இப்போ முன்னால் சொன்னால் நன்மை என்பது அல்லாஹுவை தக்வா செய்வதில் தான் இருக்கிறது. இங்கே சொல்லுகிறான், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுங்கள். உண்மையிலேயே இந்த தக்வாவுக்குத்தான் இறுதி முடிவிருக்கிறது. எனவே தான் அல்லாஹ் இன்னும் ஒரு இடத்திலே சொல்லுகிறான், வத்தஸவ்வது ஃபைன்ன ஹைர ஸாதி தக்வா, நீங்கள் மறுமைக்காக இந்த உலகத்தில் சேமியுங்கள், தேடுங்கள், அவ்வாறு நீங்கள் தயார் செய்யக்கூடியவற்றில் மிக சிறந்தது தக்குவா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதே போல இந்த தக்குவாவுக்குத்தான் இறுதி முடிவிருக்கிறது என்பதையும், வல் ஆகிபத்து லித் தக்குவா, இறுதி முடிவு, அதாவது இறுதி நல்ல முடிவு தக்குவாவுக்குத்தான் இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். இன்ன லில் முத்தகீன மஃபாசா, நிச்சயமாக தக்குவா உள்ளவர்களுக்குத்தான் வெற்றி இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அப்போ இந்த தக்குவாவை நாம் கடைபிடிக்க வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு ஹுத்பாவை நிகழ்த்துவதாக இருந்தாலும் அந்த ஹுத்துபாவிலே ஹுத்துபத்துல் ஹாஜா என்று சொல்லக்கூடிய இன்னல் ஹம்தலில்லா நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு என்று வரக்கூடிய அந்த ஹுத்துபாவை ஓதுவார்கள். அதே நேரத்திலே அதனோடு சேர்த்து மூன்று குர்ஆன் வசனங்களை ஓதுவார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி என்று வரக்கூடிய ஒரு வசனம், யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் என்று வரக்கூடிய வசனம், மூன்றாவது யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூலு கௌலன் சதீதா என்று வரக்கூடிய வசனம். இந்த மூன்று வசனங்களையும் ஓதுவார்கள். இந்த மூன்று வசனமும் அல்லாஹுவை தக்குவா செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய வசனங்களாகும். எனவே இதை ஆதாரமாக வைத்து இஸ்லாமிய அறிஞர்கள், இமாம்கள் ஹுத்துபா ஓதுகிற ஒருவர் ஆரம்பத்தில் தக்குவாவை வலியுறுத்துவது அவசியமான ஒன்று என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். இப்போ தக்குவாவிலே தான் நம்முடைய வெற்றி தங்கியிருக்கிறது. தக்குவா என்று சொன்னால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இரையச்சம் என்று ஒரே வார்த்தையில் சொல்ல முடியாத ஒன்றுதான் தக்குவா என்பதாகும். தக்குவா என்பதற்கு பல்வேறு விளக்கங்களை அறிஞர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். உபைபுனு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதற்கு சொன்ன விளக்கம், முட்களும் கற்களும் நிறைந்த ஒரு பாதையிலே ஒருவன் செல்லுகிற போது, அவன் முட்களும் கற்களும் நிறைந்த ஒரு பாதையிலே செல்லுகிற போது அந்த மனிதன் எப்படி காலில் முட்களும் கற்களும் தைத்து விடாமல் கவனமாக நடப்பானோ, அதே போன்றுதான் இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிற ஜாஹிலியத்துகளும் பாவங்களும் அநியாயங்களும் நம்மை அண்டிவிடாமல் மிக கவனமாக இந்த உலகத்தில் அல்லாஹுடைய சட்டங்களை மதித்து வாழ்வதுதான் தக்வா என்று உபைபுனு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதே போல ஹபீப் இப்னு தல்க் தல்க் இப்னு ஹபீப் ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் சொல்லும்போது, அன் தஅபுத் அல்லாஹ் அலா நூரின் மின் அல்லாஹ் தர்ஜு சவாப் அல்லாஹ், அல்லாஹுடைய கூலியை எதிர்பார்த்து நாம் அல்லாஹ் ஏவியவற்றை எடுத்து நடப்பதும், அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிற தண்டனைகளுக்கு பயந்து அவன் தடுத்தவற்றை தவிர்ந்து கொள்வதும் தான் தக்வா என்று சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே தக்வாவை பற்றி பேசும்போது அத்தக்வா ஹாஹுனா என்று தன்னுடைய இடது பக்க நெஞ்சை சுட்டிக்காட்டி தக்வா என்பது கல்விலே வர வேண்டிய ஒரு மாற்றம் என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். சுருக்கமாக முழு மார்க்கமும் தக்வா தான். அல்லாஹ் ஏவியவற்றை எடுத்து நடப்பது, அவன் விலக்கியவற்றை தவிர்ந்து கொள்வதுதான் தக்வா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதுதான் நம்முடைய லட்சியமாகும். உண்மையிலே இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நன்றாக இதை நாம் கிரகித்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெற வேண்டுமென்று நாம் முடிவெடுத்தால் நம்முடைய உள்ளத்தில் தக்குவாவை நாம் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. தக்குவாவோடு வாழ வேண்டிய தேவை இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹு தஆலா வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹுவை தக்குவா செய்யுங்கள் என்று சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனம் மிக முக்கியமான பல அம்சங்களை நமக்கு சொல்லித் தருகிற ஒரு வசனமாக காணப்படுகிறது. எனவே இந்த வசனத்தை நாம் திரும்ப திரும்ப படித்து அதனுடைய விளக்கத்தை சரியாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அந்த வழிகாட்டல்களை எடுத்து நடக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா